பச்சரிசி மாவு இது வறுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு வறுத்துட்டு மாவை அரைச்சி வச்சுருக்கேன். இது தேங்காய் பால், இதுலேயே கல்லுப்பு போட்டு வச்சுருக்கேன் கரைட்டுன்ட்டு. இதில் வந்து சீரகம், எள், பெருங்காயம், ஆப்ப சோடா மாவு, ஓமப்பொடி மொத்தமாக இதில் போட்டுக்கலாம். இது வந்து முறுக்கு, ஓலை முறுக்குன்னுவாங்கள, நீட்டாக இருக்கும், சப்பையாக. இப்போ செஞ்சுக்கலாம். இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். இல்லை ஆப்ப சோடா மாவு போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே கொட்டிக்கலாம். உளுத்தம்பருப்பு இது வறுத்து வச்சது. இது மொத்தமாக போட்டு எல்லாத்தையும் கலந்துக்கலாம். இப்போ தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம். இதுலேயே உப்புலாம் போட்டாச்சு. ஆப்ப சோடா மாவு எல்லாமே, பெருங்காயம். இப்போ இதில் நெய்யும் இல்லை டால்டாவும் ரெண்டுத்தையும் கலந்து ஊற்றி மேலே ஊற்றிக்கலாம். ஒரு 50 நெய் இருக்கும். இது உளுத்தம்பருப்பு கிண்ணம் தான், அதிலே ஊற்றிக்கிட்டேன் காய்ச்சி. இப்போ மொத்தமாக இதை கிண்டிட்டு காட்டுறேன். மாவு பிசைஞ்சு கரெக்டாக முறுக்குழாயில் போடுற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ சுட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ பிழிஞ்சிக்கலாம். வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ரெண்டாவது வாட்டி பிழிஞ்சு விட்ருக்கேன், எடுத்துட்டேன். இது இப்படி வெள்ளையவே எடுத்தால் போதும். மொத்தமாக சுட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. சுட்டு எடுத்திருக்கேன், கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். இது ரிப்பன் முறுக்கு கூட சொல்லுவாங்க. தேங்காய் பால் ஊற்றுனால நல்லாயிருக்கும்.